Hallelujah. Thank you Jesus. சமாதானத்தின் தேவன் உங்களோடு வெளிப்படுவாராக. ஆமென். Hallelujah. Thank you Jesus. நம்முடைய தேவன் சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. சூழ்நிலை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களை எதிர்காலத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் எந்த காரியத்தை குறித்தும் அசைக்காமல், ஆமென், அமர்ந்து என்னை நோக்கி காத்திருக்கிற தேவ ஜனமே, பாருங்க, லாசரு மரித்து விட்டான். ஆமென். அன்பான லாசர் ஒரு சிநேகிதர் என்று வேதம் சொல்லுகிறது. அவளுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். ஆமென். மார்த்தாள், மரியாள் என்று பெத்தானியா கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் ஏசப்பா கிட்ட ஒரு செய்தி வருகிறது, நீ நேசிக்கிற, ஆமென், நீங்க அன்பா இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த லாசர் மரித்து விட்டான் என்று செய்தி கேட்ட உடனே தேவனுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கோங்க. ஆனா தேவ திட்டம் என்ன தெரியுங்களா? உடனே போகலைங்க. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, உங்க குடும்ப வாழ்க்கையில சில காரியங்கள் மரித்து விட்டதா? உங்கள் கையின் பிரயாசங்கள், எதிர்கால வாழ்க்கை, திருமண வாழ்க்கை முடிந்து விட்டதா? ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் முடிந்து விட்டது என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அமைதியாக அமர்ந்திருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. தேவ திட்டத்தின் பிரகாரம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தில செய்வார்.